ஸஞ்ஜய உவாச த்ருஷ்ட்வாது பாண்டவானீகம் வ்யூடம் துர்யோதனஸ்ததா ஆசார்யமுபஸங்கம்ய ராஜா வசனமப்ரவீத்.
ஸஞ்ஜயன் சொன்னது, அப்பொழுது ராஜாவாகிய துர்யோதனன் அணிவகுத்து நின்ற பாண்டவர்களுடைய படையை பார்த்ததும் துரோணாச்சாரியாரை அணுகி பின்வரும் வார்த்தையை சொல்லுவானாயினன். மருண்டு போன மகன் ஒருவன் ஆறுதலை நாடி பெற்றோரிடம் ஓடுவது இயல்பு. அவ்வாறே துர்யோதனன் சேனாபதியாகிய பீஷ்மரிடம் போவதற்கு பதிலாக ஆச்சாரியரிடம் ஓடி குறை கூற ஆரம்பிக்கிறான். பார்த்ததும் என்னும் சொல்லை கொண்டு சஞ்சயர் துரியோதனனுடைய மனநிலையை குறிப்பாக குருட்டரசனுக்கு விளக்குகிறார். துரியோதனன் என்னும் பதத்தின் பொருள் யுத்தத்தில் எளிதில் வெல்லப்படாதவன் என்பதாகும். ஆனால் அவன் பெயருக்கேற்ற தன்மை இப்பொழுது அவனிடத்து இல்லாது போய்விட்டது. பிறர்க்குரிய ராஜ்யத்தை அவன் வஞ்சகமாக அபகரித்துக் கொண்டதே அதற்கு காரணமாயிற்று.